கோவையில் நடந்த தொடர் குண்டுவெடிப்புக்கு காரணமான பாஷா சட்டத்தால் வந்து குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டு தண்டனை பெற்ற அந்த நபர் வந்து நேற்று மாலை வந்து இறந்து விட்டார். அந்த நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு ஒரு பயங்கரவாதிக்கு, ஒரு பயங்கரவாத செயல்களை செய்தவனுக்கு ஓட்டு வங்கி அரசியலுக்காக இங்கே சில அரசியல் கட்சிகள் வந்து முட்டு கொடுக்குது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு வந்து பாஷா பாய்க்கு வீர வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் பாஷா அப்பா அவர்கள் வந்து இறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து கடும் துயரத்தை வந்து தந்திருக்கிறான். வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து ஏன் தடை செய்ய சொன்னார் அப்படிங்கிறது வந்து நமக்கெல்லாம் இப்போ வந்து தெளிவாக புரியுது. வன்னியரசு, நாம் தமிழர் கட்சி சீமா இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனப்பிறழ்வு நோய் வந்து இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து எழுகிறது. ஏன்னா கோவை குண்டு வெடிப்புனால வந்து கொத்து கொத்தா உயிர்கள்லாம் செத்து போயிட்டாங்க. ஐம்பத்தெட்டு பேர் செத்து போயிட்டாங்க, இரநூறுக்கு மேற்பட்டவர்கள் வந்து படுகாயம் அடைஞ்சாங்க. கோவையில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில்துறை வந்து முடக்கப்பட்டது. ஏங்க சீமான் அவர்களே, உங்களுக்கு வந்து முப்பது லட்சம் வாக்காளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்களே, நீ பயங்கரவாதத்துக்கு தீவிரவாதிக்கு சப்போர்ட் செஞ்சீங்கன்னா அந்த வாக்காளர்களை வந்து நீங்கள் அசிங்கப்படுத்துவது மாதிரி இல்லையா? கோவை மக்கள் அப்பாவி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே, அந்த கோவை மக்களை வந்து நீ அசிங்கப்படுத்துவதாக அவமானப்படுத்துவதாக இந்த செயல் ஆகாதா? வன்னியரசு அவரை பற்றி தெரிய வேண்டாம். அந்த ஆள் எப்பயுமே பயங்கரவாதத்துக்கும் சாதிய மோதலுக்கும் எப்பயுமே வந்து ஒரு தூண்டக்கூடிய தூண்டுதலாக இருக்கக்கூடிய நபர். அந்த ஆள்லாம் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட வேண்டிய நபர். கொஞ்சமாவது இந்த அரசியல்வாதிகளுக்கு, சிறுபான்மையினர்கிட்ட ஓட்டு பிச்சை எடுக்கும் இந்த அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சமாவது அக்கறை, பொதுமக்கள் மேலே நாட்டு மேலே ஏதாவது அக்கறை இருக்கிறதா? பயங்கரவாதத்தை வந்து ஊக்குவிக்கிறீங்க. அப்போ கோவை குண்டுவெடிப்பில் வந்து ஐம்பத்தெட்டு பேர் அப்பாவி மக்கள் செத்தது வந்து நீ சரின்னு சொல்ல வரீங்களா மிஸ்டர் சீமான் அவர்களே? இல்லை அவர் வந்து பாஷா பாய் குண்டு வச்சது வந்து சரின்னு சொல்ல வரீங்களா? அவருக்கு எதுக்கு வந்து இப்போ இரங்கல் தெரிவிச்சிருக்கீங்க? பாஷா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேச தலைவர் இல்லைங்க, ஒரு தியாகி இல்லைங்க, மக்கள் போராளி இல்லை. அந்த ஆள் ஒரு பயங்கரவாதி, சட்டத்தால் இவர் ஒரு பயங்கரவாதி என்று நிரூபிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்ட நபர். அந்த நபருடைய இறப்புக்கு, அவர் அப்பாவின் இறப்பு கடுந்துயர் கடுந்துயர் தருதான். இதில் வந்து இவரை முன்கூட்டியே விடுதலை செய்யலைன்னு சொல்லி திமுக அரசை வேற இந்த ஆள் கண்டிச்சுக்கிறான். இந்த பயங்கரவாதிக்கு வந்து கோவையில் வந்து ஊர்வலம் நடத்தி அவர் அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில அமைப்புகள், அந்த பய அந்த ஊர்வலத்தில் எத்தனை பயங்கரவாதிகளோ அடிப்படைவாத நபர்களோ கலந்து கொள்கிறார்களோ தெரியவில்லை. தமிழக அரசு கோவை மாநகர காவல் ஆணையர் வந்து அவர்களுடைய ஊர்வலத்துக்கு வந்து தடை செய்யணும். இந்த தமிழகத்தில் இருக்கிற ஓட்டு வங்கி ஈன அரசியல் செய்யக்கூடிய இந்த கட்சிகளை வந்து என்ஐஏ வந்து கூடுதல் கவனம் எடுத்து கண்காணிக்கணும். ஏன்னா இந்த நிலை வந்து தொடர்ந்தால், இந்த போக்கு தமிழகத்திலே தொடர்ந்தால் பயங்கரவாத செயல்கள் தமிழகத்திலே அதிகரிக்கும். ஏன்னா பயங்கரவாதத்திற்கு முட்டுக்கு கொடுக்கக்கூடிய அரசியல் கதிகள் கட்சிகள் தமிழகத்திலே இருக்கிறது. தமிழக அரசு இந்த கட்சிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.